Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார் என்று சங்கீதக்காரன் கூறியிருப்பது போல், நல்ல மனுஷனுடைய தடைகள் கர்த்தரால் உறுதிப்படும். அவனுடைய வழியின் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. கர்த்தர் நல்ல மனுஷனை தாங்குகிறார் என்று உறுதியை எங்களுக்கு தந்திருப்பவரே. கர்த்தாவே, இந்த 893ஆம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் 49ஆம் அதிகாரத்தின் தொடர்ச்சியை நாங்கள் புரிந்து கொள்ள செய்யப்போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறோம். ஏசாயாவின் புத்தகம் 49ஆம் அதிகாரத்திலிருந்து, பிள்ளைகளற்றிருந்த உனக்கு உண்டாயிருக்கப் போகிற பிள்ளைகள், இடம் எங்களுக்கு நெருக்கமாய் இருக்கிறது, நாங்கள் குடியிருக்கும்படிக்கு விலகி இரு என்று உன் காதுகள் கேட்க சொல்வார்கள். அப்பொழுது நீ, இவர்களை எனக்கு பிறப்பித்தவர் யார்? நான் பிள்ளைகளற்றும் தனித்தும் சிறைப்பட்டும் நிலையற்றும் இருந்தேனே, இவர்களை எனக்கு வளர்த்தவர் யார்? இதோ நான் ஒன்றியாய் விடப்பட்டிருந்தேனே, இவர்கள் எங்கே இருந்தவர்கள் என்று உன் இருதயத்தில் சொல்லுவாய். இதோ ஜாதிகளுக்கு நேராக என் கரத்தை உயர்த்தி ஜனங்களுக்கு நேராக என் கொடியை ஏற்றுவேன். அப்பொழுது உன் குமாரரை கொடுங்கைகளில் ஏந்தி கொண்டு வருவார்கள், உன் குமாரத்திகள் தோளின் மேல் எடுத்துக்கொண்டு வரப்படுவார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ராஜாக்கள் உன்னை வளர்க்கும் தந்தைகளும் அவர்களுடைய நாயகிகள் உன் கைத்தாய்களுமாயிருப்பார்கள். தரையிலே முகம் குப்புற விழுந்து உன்னை பணிந்து உன் கால்களின் தூளை நக்குவார்கள். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். பராக்கிரமன் கையிலிருந்து கொள்ளை பொருளை பறிக்கக்கூடுமோ? அல்லது நீதியாய் சிறைப்பட்டு போனவர்களை விடுவிக்கக்கூடுமோ? என்றாலும் இதோ பராக்கிரமனால் சிறைப்படுத்தப்பட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள், பலவந்தனால் கொள்ளையிடப்பட்டதும் விடுதலையாக்கப்படும். உன்னோடு வழக்காடுகிறவர்களோடே நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்வேன். உன்னை ஒடுக்கினவர்களுடைய மாம்சத்தை அவர்களுக்கே தின்ன கொடுப்பேன். மதுபானத்தால் வெறி கொள்வது போல் தங்களுடைய இரத்தத்தினால் வெறி கொள்வார்கள். கர்த்தரும் யாக்கோபின் வல்லவருமாகிய நான் உன் இரட்சகரும் உன் மீட்பருமாய் இருக்கிறதை மாம்சமான யாவரும் அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி எழுதியிருக்கிறார். இப்பகுதியில் யூதர் பாபிலோனியரால் சிறைப்பிடிக்கப்பட்டதை யூதர்களின் தாயை அனுப்பிவிட்டதாக கூறுகிறார். தாமாக அவர்களை அவ்வாறு சிறைப்பிடிக்க கர்த்தர் அனுமதிக்கவில்லை, அவர்களின் பாவங்களினால் அவ்வாறு அனுமதிக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிற்று. இதே போல்தான் நமது பாவங்களும் கர்த்தரிடமிருந்து நம்மை விலக்குகிறது. அதனால் நாம் தான் கர்த்தருக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலையை உருவாக்குகிறோம். இதனை நாம் தவிர்க்கும் பொழுது கர்த்தரின் நெருக்கத்தை உணர்வோம். கர்த்தருக்குள் காத்திருக்கிறவர்கள் ஒரு நாளும் வெட்கப்படுவதில்லை என்று கர்த்தருடைய வாக்குறுதியை உறுதியாக பற்றி கொண்டு அவரின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்தாவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.